Police நிலையத்தில் இரு குழுக்களுக்கிடையில் கைகலப்பு ஏற்பட்டதை அடுத்து இதனை தடுக்க முற்பட்ட விசாரணையை மேற்கொண்ட போலீஸ் அதிகாரியும் தாக்குதலுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் இன்று மாலை அம்பாறை மாவட்டம் பெரியநீலாவணை போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இன்று மாலை இரு குழுக்களுக்கிடையிலான முரண்பாட்டை விசாரணை செய்து கொண்டிருந்த போது முறைப்பாட்டாளருக்கும் எதிராளருக்கும் இடையில் கைகலப்பு ஏற்பட தொடங்கியது. இதன்போது குறித்த விசாரணையை மேற்கொண்ட போலீஸ் அதிகாரி இரு தரப்பினருக்கும் இடையிலான கைகலப்பை தடுக்க முயற்சி செய்தார். இந்நிலையில் ஒரு தரப்பினர் போலீசாரையும் தாக்க முயற்சி செய்தனர். இதனால் விசாரணைகளை மேற்கொண்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் அதிகாரி கடும் தாக்குதலுக்குள்ளான நிலையில் மருதமுனை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீஸ் அதிகாரியின் கடமைக்கு இடையூறு விளைவித்தமை, பொது உடைமைகளுக்கு சேதம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் சம்பவத்துடன் தொடர்பட்ட 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை நாளை கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பெரியநீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி JSK Weerasinghe தெரிவித்துள்ளார்.